வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் தினந்தோறும் நமது சேனலில் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பிரிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டாவிம்ச சர்க்கா, சர்க்கமானது இருபத்தி எட்டு. ஜெயந்தா பவாகனம், அதாவது இந்திரன் இந்திராணியுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தனை போர்க்களத்திலிருந்து அப்புறப்படுத்தி மறைத்து வைத்தார்களாம் என்று ஸ்ரீ ராமபிரானிடம் ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் எடுத்துச் சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து சர்க்கம் முழுவதும் உள்ள ஸ்லோகத்தை இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷா ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரூஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம்.
நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्य நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருகணானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டாவிம்ச சர்க்கா, சர்க்கமானது இருபத்தி எட்டு. ஜெயந்தாபவாகனம், அதாவது இந்திரன் தேவேந்திரனாக இருக்கக்கூடிய இந்திரன் இந்திராணியினுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தனை போர்க்களத்தில் இருந்து அப்புறப்படுத்தி மறைத்து வைத்தார்களாம் என்று ஸ்ரீ ராமபிரானுக்கு ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவராகப்பட்டவர் எடுத்துச் சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ததோ மேகாரதே தஸ்மின் தஸ்மின் ததேத்வந்தோ மகாபலாக அக்ரதோ வாயுஷபலா நேது பரமநிஸ்வனாக பரமநிஸ்வனாக நானா வாத்தியானி வாத்தியந்தா கந்தர்வாஸ்ய சமாஹிதாः நன்ருது சாப்சர சங்கா நிர்யாதே திரிதஜேஸ்வரஹ திரிதஜேஸ்வரே. அதாவது இந்த இந்திரனானவன் தன்னுடைய புதல்வன் ஜெயந்தனை காணவில்லை அப்படின்ற அந்த செய்தியை கேட்ட உடனேயே தானே போர்க்களத்துக்கு புறப்பட்டு புறப்படுவதற்காக தன்னுடைய தேரோட்டியாகப்பட்ட மாதலி கிட்டக்க சொன்னால் உடனே மாதலியும் கொண்டு வந்து அந்த தேரை வந்து நிறுத்தினான். அப்போ வந்து மின்னற் பொழியுடன் கூடிய மேகங்கள்லாம் அந்த தேரினுடைய இந்திரனுடைய தேரினுடைய முன்புறத்தில் காற்றினால் வந்து அலைக்கழிக்கப்பட்டு பெரும் சத்தத்தை வந்து எழுப்பித்துறமா எழுந்தது. பெரிய சத்தம். தேவர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடிய இந்திரன் போர் செய்வதற்காக வெளியே புறப்பட்ட போது கந்தர்வர்கள் எல்லாம் என்ன பண்ணா ஒன்றாக கூடி சேர்ந்து பல வகையான இசைக்கருவிகளை எல்லாம் அவர்கள் இசைத்தார்கள். அப்சரச பெண்கள்லாம் பிரம்மாண்டமாக இந்திரனுடைய தேருக்கு முன்னால் நடனமாடினார்கள் ராமா.
ருத்ரே வசுவீர் ஆதித்யே சாத்தியேஷ சமருத்கணைஹி விருத்தோ நானா பிரகரணைர் நிர்ய நிர்யயௌ திரிதசாதிபஹா. நிர்கச்சத்தஸ்து சக்ரஸ்ய பருஷம் பவனோ வவௌ பாஸ்கரோ நிஷ்பிரப நிஷ்பிரபஞ்சாசீன் மகோல்காஸ்ய பிரபேதிரே. அமரர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடிய வேந்தனாக இருக்கக்கூடிய இந்திரன் ருத்ரர்கள், வசுக்கள், ஆதித்யர்கள், சாத்தியர்கள், மருத்கணங்கள் ஆகியோர் எல்லாரும் என்ன பண்ணா அவ அவ கையில் பல வகையான ஆயுதங்களை எல்லாம் ஏந்தி கொண்டு இந்த இந்திரனாகப்பட்டவன் அவர்களுடன் புடை சூழ்ந்து வர. அப்போ இந்திரன் வெளியே வந்தான். இந்திரன் வெளியே புறப்பட்டதும் அந்த போர்க்களத்தின் ஏகப்பட்டதான பயங்கரமான ஒரு புயல் காத்தான வீசிட்டு சாட்சா சூரிய பகவானாகப்பட்டவர் தன்னுடைய ஒளியை இழந்தார். ஆகாயத்திலேருந்து ஏகப்பட்டதான எரிக்கொல்லிகள்லாம் கீழே விழுந்தது ராமா. ஏதஸ்மின்னந்தரே வீரோ தசக்ரீவ பிரதாபவான் ஆருரோகரதம் திவ்யம் நிர்மிதம் விஸ்வகர்மணா. அப்போ இதற்கிடையில் அந்த இடத்துல என்ன நடந்தது தெரியுமா ராமா? மகா பேராற்றல் பெற்ற மகா பாவியான அந்த அரக்கன் ராவணன் இருக்கானே, அவன் விஸ்வகர்மாவால் நிர்மாணம் செய்யப்பட்ட திவ்யமான தேரில் வந்து ஏறிக்கொண்டான். அவன் அந்த தேரில் ஏறிட்டு வந்தான் போர்க்களத்துக்கு. பன்னகைஸ்து மகாபோகை வேஷ்டிதம் ரோமஹர்ஷணைஹி தேஷாம் நிஸ்வாச வாத்தேனா பிரதீப்தம் இவ சம்யுகே. அவனோட அந்த தேரில் நம்ம உடம்பையே சிலிர்க்க சிலிர்க்க வைக்கக்கூடிய குத்திட்டு நிற்கும்படியாக பேர் உருவம் கொண்ட சர்ப்பங்கள்லாம் ஏகப்பட்டதாக அதிலிருந்து தான் அவனோட தேரில் பூட்டப்பட்டிருந்தது ராமா. அந்த சர்ப்பங்களுடைய அந்த மூச்சு காற்றுனால அந்த போர்க்களமே எந்த விதமான அக்னியும் இல்லாமல் பற்றி எறிவது போல இருந்தது பார்க்கறதுக்கு. தைத்தியேர் நிசாசரை செய்வா சாரத பரிவாரிதா சமராபிமுகோ தைத்யோ மகேந்திரம் சோபியவர்த்ததா. அப்போ அந்த போர்க்களத்தில் அரக்கர்களுக்கும் அந்த இவன் வந்தான்னா ராவணன், மகாபாவியான ராவணா இருக்கான் ராவணா, அவனோட தேரை அரக்கர்களும் அசுரர்களும் புடை சூழ்ந்து ராவணனுக்கு பாதுகாப்பாக நின்றார்கள் ராமா. போர்க்களத்தை நோக்கி சென்ற அந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் இந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்கானோ அவனுக்கு எதிரில் போய் நின்றுதான். புத்திரம் தம் வாரயித்வா தூ ஸ்வயமேவ வியவஸ்திதா சோபி யுத்தாத் வினிஷ்கிரம்யா ராவணி சமுபாவிசத்து. உடனே ராவணன் என்ன பண்ணான், தன்னுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதனை தடுத்து நிறுத்தினான். அப்படி தடுத்து நிறுத்திவிட்டு இந்த அரக்கன் ராவணன் தானே போர் செய்வது அப்படின்னுட்டு போருக்கு அப்போ வந்து ஆயத்தமானான், தயாரானான். மேகநாதன் உடனே என்ன பண்ணான், அந்த போர் முனையிலிருந்து திரும்பி வந்து தன்னோட தேரில் வந்து அமர்ந்து கொண்டு விட்டான் அவன். ததோ யுத்தம் பிரவருத்தம் தூ சுராணாம் ராட்சசை சஹா சஸ்திராணி வருஷதாம் கோரம் மேகானாமிவ சம்யுகே. அதற்கு பிறகு போர்க்களத்தில் ராமா தேவர்களுக்கும் அரகர்களுக்கும் இடையே பெரிய போரானது தொடங்கியது. ஆகாயத்திலேருந்து மேகங்கள், ஆகாயத்திலேருந்து மேகங்கள் எப்படி படைக்கருவிகளை பொழியுமோ அதுபோல அந்த போர்க்களத்தில் அஸ்திரமழையானது ஏகப்பட்டதாக மானாவரியாக பொழிந்து கொண்டே இருந்தது ராமா. தேவர்களும் சரி அரக்கர்களும் சரி அஸ்திரமழையெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது.
கும்பகர்ணஸ்து துஷ்டாத்மா நானா பிரகரணோத்யதா நாஜ்ஞாயத ததா யுத்தே சக கேனாப்பிய யுத்தியதா. அப்போ போர்க்களத்தில் கெடுமதி உள்ள அரக்கனாகப்பட்ட கும்பகர்ணன் பல வகையான படை ஆயுதங்களை தன்னோட கையில் எடுத்துட்டு இவர்கள் தேவர்கள், இவர்கள் அரக்கர்கள் என்று எதையுமே அவனுக்கு புரியாமல் எல்லாரோடையும் போர் புரிந்து கொண்டிருந்தான் போர்க்களத்தில் கும்பகர்ணன். தந்தைர் புஜாபியாம் பத்பியாம் ச சக்தி தோமர சாயகைஹி ஏனகேனைவ சம்ரத்தஸ் தாடயாமாச வைசுரானே. இந்த கும்பகர்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? இன்றைக்கி போர்க்களத்தில் தன்னுடைய பற்களாலும் புஜங்களாலும் தன்னுடைய கால்களாலும் அது மட்டும் போறாம நீண்ட வேல் கொண்டும் கைவேல் ஏந்தியும் பலவிதமான அம்புகள் ஆகியவற்றினால, அதாவது அவனுடைய தேரில் வந்து எதை இருக்கோ அவன் கைக்கு எது அகப்படுறதோ அதை கையில் எடுத்துட்டு அந்த ஆயுதத்தினால தேவர்களை எல்லாரையும் தாக்கி கொண்டிருந்தான் இந்த கும்பகர்ணன். ததோ ருத்ரேர் மகாகோரை சங்கம்யாத நிசாசரஹ பிரயுத்தஸ்தைஸ்ய சங்கிராமே க்ஷத சஸ்திரைர் நிரந்தரம். அப்ப என்ன பண்ணா இந்த அரக்கனாகப்பட்ட கும்பகர்ணன் ரொம்பவும் பயங்கரமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ருத்ரர்கள், ருத்ரன்னா யாரு? சாட்சாத்து பரமேஸ்வரனுக்கு தான் பேர். அப்போ இந்த ருத்ரர்கள் வந்து அவரே தான். அவர்களோட அவன் வந்து அந்த அரக்கனாகப்பட்ட கும்பகர்ணனை மோதினா அவர்கள்லாம் இந்த ருத்ரர்கள் என்ன பண்ணா திரும்பி இந்த கும்பகர்ணனை வந்து தாக்கி அவனோட உடலில் வந்து பார்த்தோன்னா ஒரு சிறு இடம் கூட இல்லாமல் காயத்தெல்லாம் ஏற்படுத்தி அவன் உடம்புல எங்கே பார்த்தாலும் ஒரே காயமாக இருக்கும்படியாக செய்து விட்டார்கள் ராமா. பபௌ சஸ்திரா சிததனு கும்பகர்ண க்ஷரண்ண க்ஷரண்ண ஸ்ருக் வித்யோஸ் தனித நிர்கோஷா தாராவாணிவ தோயதா. இந்த ருத்ரர்கள் இருக்கல்லோனா அவன் எல்லாருமா சேர்ந்துட்டு இந்த அரக்கனாகப்பட்ட கும்பகர்ணன் உடல் முழுவதும் அவர்களால் செலுத்தப்பட்ட படை கருவிகளினால இந்த அரக்கனாகப்பட்ட கும்பகர்ணன் தாக்கப்பட்டு அவனுடைய உடல்லேருந்து செந்நீரானது, அதாவது ரத்தமானது ஏகப்பட்டதாக பெருகி கொண்டிருந்தது ராமா. அப்போது அவன் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தான் தெரியுமா கும்பகர்ணன்? மின்னல் இடியுடன் ஆகாயத்திலேருந்து எப்படி நீரை பொழியக்கூடிய மேகமானது இருக்குமோ அந்த மேகத்தை போல அந்த கும்பகர்ணனானவன் பார்ப்பதற்கு காணப்பட்டான் ராமா. ததஸ் தத் ராட்சசம் சைன்யம் பிரத்யுத்தம் சம்ருத்கணைஹி ரணே வித்ராவிதம் சர்வம் நானா பிரகரணை சிதைஹி. உடனே ருத்ரர்களும் மருத்கணங்கள் இவா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துண்டு அரக்கர் படைகளை எதிர்த்து போரிட்டார்கள் ராமா. பல வகையான கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்ட அரக்கர் படை போர்க்களத்திலிருந்து நாலாபுறமும் சிதறி அடித்து கொண்டு ஓடினார்கள். கேசித் வினிகிதா கிருத்தாஸ் சேஷ்டந்தி ஸ்ம மகீதலே வாகனேஷ்வ வசக்தாஸ்ய ஸ்திதா ஏவா பரேரணே. அன்றைய தினம் அந்த போர்க்களத்திலே ஏகப்பட்டதான அரக்கர்கள்லாம் கொல்லப்பட்டார்கள் ராமா. சில அரக்கர்கள் வெட்டப்பட்டு பல பேர் தரையில் விழுந்து புரண்டார்கள். சில அரக்கர்கள் என்ன பண்ணா உயிர் போன நிலையிலேயும் அவரவர்கள் வாகனங்களிலேயே விழுந்து கிடந்தா எல்லாரும். தான் சமாலிங்கிய பாகுபியாம் விஷ்டப்தா கேசுதுஸ்ரிதாக தேவைஸ்து சஸ்திர சம்பின்னா மம்ரிரேச நிசாசராக.
ரத்னநாகான் கரானுஷ்ட்ரான் பன்னகாம் துரகான் ரணே சிம்சுமாரான் வராஹாம்ச பிசாச வதனாம்ஸ்ததா. சில அரக்கர்கள் என்ன பண்ணா, தேர், யானை, கழுதை, ஒட்டகம், நாகம், குதிரை, முதலை, பன்றி மற்றும் பிசாசு முகம் போன்ற இருக்கக்கூடிய வாகனங்களை அரக்கர்களாகப்பட்டவர்கள் தங்களுடைய இரு கைகளாலும் அணைத்து கொண்டு செயலற்று போய் படுத்து கொண்டிருந்தார்கள் ராமா. சில பேர் என்ன பண்ணா, உணர்வு இல்லாமல் இருந்தவர்கள் எல்லாம், அரக்கர்கள் எல்லாம் உணர்வு பெற்று எழுந்து நின்றதுமே மீண்டும் தேவர்களுடைய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அவர்கள் உயிர் துறந்தார்கள் ராமா. அவளும் மாண்டு போனா. சித்திரகர்மைவா பாதி சதேஷாம் ரணசம்பல் பிளவா பிளவஹா நிகாத்தானாம் பிரமத்தானாம் ராட்சசானாம் மகீதலே. இந்த மாதிரி அரக்கர்கள் எல்லாரும் கொல்லப்பட்டு உயிர் துறந்து தரையில் வந்து இருந்த காட்சியானது எப்படி இருந்தது தெரியுமா? ஏதோ ஒரு மாயாஜால வித்தையில் நடந்தது போல எல்லாருக்கும் வியப்பை வந்து ரொம்பவும் விளைவித்தது ராமா. சோனி தோத கணிஷ்யந்த தங்ககிருத்ர சமாகுலா பிரவருத்தா சம்யு சம்யுக முகே சஸ்திரகிராக வதி நதீஹி. இந்த மாதிரி அரக்கர்கள் எல்லாரும் தேவர்களால் கொல்லப்பட்டு உயிர் துறந்து அப்போ அந்த போர்க்களத்தில் படைகலன்கள் அப்படின்ற முதலைகளோட கூடிய இரத்த ஆறானது ஏகப்பட்டதாக ஓடித்து அந்த போர்க்களத்தில். அதனுடைய கரைகளில் இந்த ரத்த ஆறு ஓடுறதுன்னு அதுக்கு கரைகளில் காக்கையும் கழுகுகளும் பறந்து கொண்டு அந்த பிணத்தை தின்பதற்காக சுற்றி கொண்டிருந்தது ராமா. ஏதஸ்மின்னந்தரே கிருத்தோ தசக்ரீவ பிரதாபவான் நிரீக்ஷதத்பலம் கிருஷ்ணம் தெய்வத்தை வினிபாதிதம்.
சதம் பிரதி விகாஹ்யாசு பிரவருத்தம் சைன்ய சாகரம் திரதாசாம் சமரே நிக்னஞ்ச் சக்கரமே வா வாபிய வர்த்ததா. இந்த மாதிரி அரக்கர்கள்லாம் தேவர்களால் கொல்லப்பட்டு படையே ரொம்ப நாசமாயிடுது அப்படின்றத மகா பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய அரக்கனாகப்பட்ட ராவணன் இந்த மாதிரி தேவர்களால் அரக்க அரக்கர் படை முழுவதும் அழிக்கப்பட்டதை பார்த்த உடனேயே, அதாவது கோபம்னா கொஞ்சமாக நஞ்சமாக இல்லை, அளவு கடந்த கோபம் கொண்டு ஒரு பெருங்கடல் போல விஷாலமாக நின்று கொண்டிருந்த இந்த அரக்கன் ராவணனானவன் தேவர் படைக்குள்ள புகுந்து சென்று என்ன பண்ணான் தெரியுமா? எதிர்பட்ட தேவர்களை எல்லாம் தன்னோட கைக்கு யாரெல்லாம் கண்டுக்கப்படுறாளோ எல்லாரையும் கொன்று போட்டுவிட்டு தேவர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடிய இந்திரன் இந்திரனுக்கு எதிரில் வந்து இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் வந்து நின்று கொண்டான். ஆகாஷ்சக்கரோ மகாசாபம் மகசாபம் விஸ்வாரிய சுமகாஸ்வனம் யஸ்ய விஸ்வா ரகோஷேனா ஸ்வனந்தி ஸ்ம திசோதசா. அப்போ இந்த மாதிரி ராவணன் வந்து தன் எதிரில் வந்து நின்றுட்டான் அப்படின்ற பார்த்த உடனேயே இந்திரன் என்ன பண்ணான், தன்னுடைய மிகப்பெரிய வில்லை வந்து ஏகப்பட்டதான ஒரு பேரொலியானது எழும்பக்கூடிய வண்ணத்தில் நாணை வளைத்து கொண்டு வந்தான். அந்த நான் ஒலியினால் அவன் இந்த இந்திரனானவன் வில்லிலிருந்து நாணை இழுத்தானோனோ அந்த ஒலியானது பத்து திசைகளுக்கும் எதிரொலித்தது ராமா. தத்விகிருஷ்ய மகாசாபம் இந்திரோ ராவண ஊர்தனி நிபாதயாமாச சரான் பாவகாதித்ய வர்ச்சசா. உடனே என்ன பண்ணான் இந்த இந்திரனானவன், அந்த மாபெரும் வில்லை வளைத்து அக்னி சூரிய பகவான் ஆகியவர்களுக்கு நிகரான பலம் வாய்ந்த அம்புகளை வந்து செலுத்தினான்.
ததைவ ச மகாபாகு தசக்ரீவோ வியவஸ்திதா சக்கரம் கார்முக விப்ரேஷ்டை சரவை சரவர்ஷை அவாகிரத்து. இந்த மாதிரி ரொம்பவும் தோல் வலிமை உள்ள அரக்கனாகப்பட்ட ராவணன் உறுதியாக நின்று கொண்டு தன்னுடைய வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகளால், அவன் வந்து விட்டான் அம்பு, அந்த அம்புகளால் தேவர்களுக்கெல்லாம் அண்ணனாக இருக்கக்கூடிய இந்திரனையே அப்படியே மறைச்சு மூடிட்டான். பிரத்யோத்ய தோரத தயோ தயோர்பானை வருஷ வர்ஷை சமந்ததா ந ஞாயதே ததா கிஞ்சித் சர்வம் ஹி தமசாவிருத்தம். அப்போ அன்றைக்கு போர்க்களத்தில் இந்திரனாக இருக்கட்டும், அரக்கனாகப்பட்ட ராவணனாக இருக்கட்டும், இவர்கள் இருவருமே சரமாரியாக போர் செய்தார்கள் ராமா. அப்போ அந்த போர்க்களத்தில் நாற்புறங்களிலும், அதாவது நாலா பக்கத்திலையும் எந்த பொருளுமே யாருடைய கண்ணுக்கும் புலப்படாத அளவுக்கு இருளானது சூழ்ந்து கொண்டது ராமா. இத்தியாஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே உத்தரகாண்டே அஷ்டாவிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் இருபத்தி எட்டாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்தோ ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.